சாய் தர்மா நேயர்களுக்கு எனது பணிவான ஆத்மா வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஞானத்தை அடைய எளிய வழி உண்டா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஞானத்தை அடைய எளிய வழி உண்டு அப்படின்னு என் குருநாதர் சொல்லியிருக்கார் ஒரு கேள்விக்கு. ஒருத்தர் கேட்டாங்க, ஐயா ஞானத்தை ஈஸியாக அடைஞ்சிட முடியுமா, எளிமையாக அடைய முடியுமா அப்படின்னு. அடைஞ்சிடலாம்ப்பா, போய் தண்டவாளத்தில் தலையை வை, ஈஸியாக இப்போ அடைஞ்சிடலாம் அப்படிம்பார். சிரிப்பா காமெடியாக சொல்லுவார். எல்லோரும் சிரிப்பாங்க. இதுதான் வழி. அவர் சொல்கிறது வந்து வேடிக்கையாக இருக்கும், ஆனால் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய உண்மையை நாம் வந்து புரிஞ்சுக்கணும். நம்ம ஞானத்தை அடையணும்னா அது எளிமை கிடையாது அப்படின்றதான் அவருடைய இந்த நகைச்சுவையாக வெளிப்படுத்தினாலும் அதுதான் இருக்கிற நிதர்சனமான உண்மை. ஞானத்தை எளிமையாக அடைந்து விட முடியாது. ஏன்னால் அதற்கு பல படிநிலைகள் உண்டு, பல பிறவிகள் தேவைப்படுகிறது. ஒரு திரைப்பட பாடல், இளையராஜாவுடைய இசையில் வந்த பாடல் தான். அப்போ போகும் காலம் தூரமே, வாழும் காலம் கொஞ்சமே, ஜீவ சுகம் பெற ராக நதியினில் நீ நீந்தவா அப்படின்னு சொல்லி ஒரு பாடல், சங்கீத மேகம்னு நினைக்கிறேன் அந்த பாட்டு. அந்த பாட்டில் வந்து இந்த வார்த்தையை வந்து சொல்லியிருக்காங்க. போகும் பாதை தூரமே, வாழும் காலம் கொஞ்சமே, ஜீவ சுகம் பெற ராக நதியில் நீ நீந்தவா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ நம்மளுடைய பாதை ரொம்ப தூரம், மனிதனுடைய இலக்கு அடைகிறதுக்கு ரொம்ப தூரம் அவன் பயணம் பண்ண வேண்டியதாக இருக்குது. பல ஜென்மங்கள் கடந்து அவன் வந்து போக வேண்டியதாக இருக்குது. ஆனால் வாழ்கிற காலம் பார்த்தீங்கன்னா அவனுக்கு இறைவன் கொடுத்தது ஒரு 60 வருஷமோ 50 வருஷமோ இல்லை 70 வருஷமோ தான் கொடுத்துருக்குது. இந்த காலகட்டத்துக்குள்ளேயே அவன் வந்து இந்த ஞானத்தை வந்து அடைய முடியாது. ஏன்னா ஞானம் என்பது அனுபவம் சார்ந்தது. அப்போ அனுபவம் வந்து எப்படி வருது ஒரு மனுஷனுக்கு அப்படின்னா, தவறு பண்ணி தவறு பண்ணி தவறு பண்ணி தான் அனுபவத்தை வந்து தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. பல தவறுகள், பல நன்மைகள், பல தீமைகள், இதெல்லாம் செஞ்சு இதன் மூலமாக வரக்கூடிய கெடு பலன்கள் இதெல்லாம் அவன் உணரணும். இப்போ வந்து கெட்டது செய்கிறான், கெட்டது செஞ்சுக்கிட்டே போயிட்டு இருக்கிறான், அதுக்கு உண்டான தண்டனை அனுபவிப்பான், திரும்பியும் கெட்டது செய்வான், திருப்பி தண்டனை அனுபவிக்கிறான்னா அவன் என்னைக்காவது ஒரு நாளைக்கு இது ஏன் வருது அப்படின்ற யோசிக்கணும். இது ஏன் எனக்கு திருப்பி திருப்பி இதே மாதிரி வருது அப்படின்னு யோசித்தால் மட்டும்தான் இந்த ஞானத்துக்கான விதை அங்கே தான் விதைக்கப்படுது. இதை யோசிக்கலைன்னா அந்த ஞானத்துக்கான விதை அவனுக்கு அங்கே கிடைக்கவே கிடைக்காது. கடைசி வரைக்கும் இதுதான் சரி இதுதான் சரின்னு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். இதுக்கு பல ஜென்மங்கள் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். ஒரு மனிதனுடைய வாழ்வில், ஒரு சராசரியுடைய மனிதனுடைய வாழ்வில் என்ன ஒரு அதிசயம் நிகழ்கிறது, என்ன ஒரு மாற்றம் நிகழ்கிறதுன்னா பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு சில சம்பவங்களை தவிர மனிதன் வாழ்க்கையில் ஒன்றுமே கிடையாது. பிறக்கிறான், பள்ளிக்கு போகிறான், படிக்கிறான், அப்புறம் காலேஜுக்கு போகிறான், அதுக்கப்புறம் திருமணம் பண்ணுறான், அதுக்கப்புறம் குழந்தை குட்டியை பெற்றுக்கிறான், அதுக்கப்புறம் குழந்தை குட்டிகளுக்கு கல்யாணம் பண்ணுறான், அப்புறம் வயசாகிடுது செத்து போகிறான். இவ்வளோதான் சம்பவம். இந்த சம்பவத்தை இவன் வந்து நடத்திட்டு போகிறதுக்கு இவனுக்கு வந்து பல சம்பவங்களை இவன் செய்ய வேண்டியதாக இருக்குது. பல முயற்சிகள் எடுத்து பல இன்னல்களுக்கு ஆளாகி துன்பங்களுக்கு ஆளாகி இப்படியே நன்மை தீமை நன்மை தீமைக்குள்ளேயே உழல வேண்டியதாக இருக்குது. இப்போ இந்த தீமையை சமாளிக்கிறதுக்கு பல முயற்சிகள் எடுக்க வேண்டியதாக இருக்குது. அவன் வாழ்க்கையில் பல விஷயங்கள் இருக்கு இல்லையா? பிள்ளைகளை படிக்க வைக்கணும், பிள்ளைங்களுக்கு வந்து ஃபீஸ் கட்டணும், நிர்வாகத்தை அதாவது ஏதாவது தொழில் வச்சுருந்தாங்கன்னா தொழிலை கவனிக்கணும், தொழிலில் உள்ள பிரச்சனைகளை பார்க்கணும், இதுக்கு இடையில அவன் ஓய்வும் எடுக்கணும் நைட்டில் வந்து. இதுக்கே நேரம் பத்தலை அவனுக்கு. இப்போ இதுக்கே நேரம் பத்தலைங்கும் போது இவன் எங்கே இருந்துட்டு வந்துட்டு இந்த ஞான புரிதல் அப்படின்றது அவனுக்கு வரும்னு சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ இதெல்லாம் ஒதுக்கிட்டு இது ஏன் இப்படி அப்படின்னு அவன் யோசிக்கிறவனுக்கு மட்டும்தான் ஞான புரிதல் வருது. இதுக்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பல ஜென்மங்கள் ஓடி போயிருக்கும். பல ஜென்மங்கள் ஓடின ஒருத்தனுக்கு தான் இதில் ஒரு சலிப்பு ஏற்படுது. இதில் சலிப்பு ஏற்பட்டு தான் இந்த ஞானத்துக்குள்ளே வர முடியும். அப்படியும் ஞானத்துக்குள்ளே வந்தவுடனே ஞானம் அடைஞ்சிருவானா அப்படின்னா அப்படியும் கிடையாது. அவன் பல விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணணும், பல விஷயங்களை வந்துட்டு அவன் வந்து யோசிக்கணும். அவன் யோசித்து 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 அதுலேருந்து அவன் வெளியில் வரணும். ஞானன்றது அதுதான். இந்த ஒரு ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா அந்த கேள்விக்கு உண்டான விடை நம்ம சொல்கிறோம். அப்போ நான் அதை சொல்கிறேன்னா அது வந்து விடை கிடையாது, நான் எனக்கு கொடுத்துக்கிட்ட விடை தான் அது. இந்த எனக்கு கொடுத்துக்கிட்ட விடையை தான் நான் மக்களுக்கு நான் சொல்கிறேன். நான் ஏன்னா இந்த விடையை கொடுத்துட்டு நான் அதுலேருந்து வெளியில் வந்துடுறேன். இப்போ இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 10-15 கேள்வி கேட்டிருப்பாங்கன்னு வைங்களேன். இந்த 10-15 கேள்விக்குமே நான் விடை சொன்னேன்னா இது வந்து என்னுடைய ஒரு சாமர்த்தியமான பேச்சுன்னு நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. இந்த விடையெல்லாம் நான் எனக்களித்த விடைகள், இதெல்லாம் எனக்களித்த விடையை தான் நான் உங்களுக்கு நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். நான் தேடி கண்டுபிடித்து எனக்குள்ளவே நான் கண்டுகொண்ட ஒரு விடை இது. இந்த விடையை தான் நம்ம பேசுகிறோம். அப்போ இந்த விடையை நான் எப்பயுமே என் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே இருக்கேன், நான் வச்சுக்கிட்டே இருக்க மாட்டேன், அதை தூக்கி போட்டுருவேன். அவ்வளோதான். இன்றைக்கி நாளைக்கு இப்போ நாளைக்கு நீங்கள் என்னென்னலாம் பேசுனீங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு வார்த்தை கூட எனக்கு பேச தெரியாது, எனக்கு சொல்ல தெரியாது, எனக்கு ஞாபகமும் வராது. அப்போ இந்த விடையெல்லாம் என் மனசுக்குள்ளேயே இருக்குது. ஆனால் அந்த விடையெல்லாம் அந்த விடையிலேருந்து நான் வெளியில் வந்துட்டேன். இப்படி வெளியில் வர விடையை தேடி கண்டுபிடித்து அந்த கண்டுபிடித்த விடையிலேருந்து வெளியில் வரணும். வெளியில் வந்து ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, இதெல்லாம் எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாதுன்னு மனம் போய் ஒரு புள்ளியில் இணைய வேண்டும். ஒரு புள்ளியில் நிற்கும் பொழுது தான் அங்கே உங்களுக்கு உண்டான ஞானத்திற்கு உண்டான கதவு திறக்கப்படுகிறது. அப்போ அந்த ஞான கதவை திறக்கணும் அப்படின்னா நீங்கள் பல ஜென்ம அனுபவங்கள் உங்களுக்குள் உள்வாங்க வேண்டும். பல விஷயங்களை நீங்கள் யூகிக்க வேண்டும். பல விஷயங்களிலிருந்து யூகித்த விஷயங்களெல்லாம் அதை வந்து உண்மையாக அதை வந்து நீங்கள் வந்து உண்மையாக அதை பார்த்து அதை வந்து உண்மையிலிருந்து உண்மைத்தன்மையிலிருந்தே நீங்கள் வந்து அதிலிருந்து நீங்கள் கடந்து வெளியில் வரணும். கடந்து வெளியில் வந்து உண்மையும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்ற நிலைக்கு வரும்போது தான் ஞானம் அப்படின்ற ஒரு விஷயம் வருது. நன்றி. ஆத்ம வணக்கம்.